சீமான் வந்து எங்க சமூகத்தை சீண்டுறதுக்கும் எங்க சமூகத்தை பத்தி அவதூறா இழிவா பேசுறதுக்கும் அரசாங்கம் கண்டிப்பா பதில் சொல்லியே தீரணும். இந்த நேரம் எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. சீமான் போன்ற நபர்களை முக்குலத்தோர் நம்பாதீங்க. சீமான் இயக்கத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் எல்லாருமே நீங்க உஷாராயிக்கோங்க. சீமான் இந்த சமூகத்தை அழிக்கதான் வந்திருக்கோம்னா, சீமான் வந்து தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்த அந்த சீமான் இப்போ ஜாதி ஜாதின்னு பேச காரணம் என்ன? வாயில வர்றது எல்லாம் புழு, வாயில வர்றது எல்லாம் ஃப்ராடு. அந்த ஃப்ராடு கணக்கிற்கு நாம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா தென் மாவட்டத்துல ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா சீமான் தான் மிக மோசமான கிருமி. இந்த விஷ கிருமியை நம்ம அகற்றணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும். விடமாட்டேன். அதாவது தமிழ்நாட்டை பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த சமூகத்தை எதிர்த்து பேசி இந்த சமூகத்துல வரலாற்றை அழிக்கணும், இந்த சமூகத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சீமான் இல்ல, எவன் வந்தாலும் சரி அவனுக்கு வந்து நேதாஜியின் பாதையில அவனுக்கு பதிலடி நாங்க கொடுப்போம். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த வரைக்கும் ஒவ்வொரு மேடையிலும் சரி அருவா இருக்கக்கூடாது, கத்தி இருக்கக்கூடாது, வன்முறையில ஈடுபடக்கூடாதுன்னு தான் நான் பேசிட்டு வரேன். என் இளைஞர்களை சரி பண்ணணும் வைக்கணும் போதும்னு. அதனால அதுக்காண்டி நாங்க போல, நாங்க வந்து அடி பண்ணிட்டோம் பயந்துட்டோம்னு எவனு நினைச்சீங்களே, சீமானை தான் சொல்றேன். சீமான் வந்து தேவமார் பூரா அடங்கிட்டாங்க, தேவமார் நமக்கு எதிராக வர மாட்டாங்க, அப்ப நம்ம இந்த தேவமார் வரலாற்றை அழிக்கலாம் அப்படின்னு சீமான் நினைக்கிறத அந்த தப்பு கணக்க போடக்கூடாது. சீமான வன்மையா நான் கண்டிக்கிறேன், மொத்த முக்குலத்தோர் சார்பா கண்டிக்கிறேன். வருகின்ற தேவர் ஜெயந்திக்கு சீமானுக்கான எதிர்ப்பை பார்த்துட்டு தான் தென் மாவட்டத்துல தேவமாரை ஏன்டா பகச்சோன்னு சொல்லி சீமான் நினைக்கிறது. உறவுகள் நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. உங்களுக்கான இந்த புதுசா சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கு எல்லாம் நான் சொல்றேன், சேர்ந்த உறுப்பினர்களுக்கு சொல்றேன், எந்த உங்களுக்கு நல்லதுக்கு வரணும் தெரியாது. உங்க வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்க, ஒரு கல்யாணம் வச்சிருக்கோம், காது குத்து வச்சிருக்கோம்னா நான் வரணும் வரணும் தெரியாது எனக்கு அழைப்பிட்டாலும். ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை, தன்மான பிரச்சனை, உங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா நான் எந்த மூலையில இருந்தாலும் கண்டிப்பா முறையில நான் வருவேன். இதை வந்து நான் விட்டுட்டு நான் ஓட மாட்டேன். இந்த வாசுதேவன் நல்லூர்ல ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் வந்து உளவுத்துறை நீங்க இருந்தா குறிச்சுக்கோங்க. இந்த லேடி இன்ஸ்பெக்டர் வந்து வரக்கூடிய அனைவரையும் தரகுறைவா பேசுறதா தகவல் வருது. எல்லாத்தையுமே மரியாதை குறைவா வந்து பேசுவதா வந்து தகவல் வருது. குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபருக்கு ஆதரவா வந்து இந்த இன்ஸ்பெக்டர் செயல்படுவதா தகவல் வந்திருக்கு. மாவட்ட எஸ்பிக்கும் கலெக்டருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒண்ணு ஒண்ணுதான், இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர்களை உடனடியாக பணிமாற்றம் செய்யணும். இந்த வாசுதேவன் இன்ஸ்பெக்டர் பல விருப்பு பேசி பார்த்தாச்சு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இதை கேட்க மாட்டேங்காங்க அவங்க. வார்த்தைகள் வந்து பொறுப்பாளர்கள் போனாலும் பொதுமக்கள் போனாலும் மிகவும் அது எப்படின்னா கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தகவல் எல்லாரும் புகார் பண்ணிருக்காங்க. அதனால அந்த இன்ஸ்பெக்டருக்கு நான் எச்சரிக்கிறேன், எங்க மக்களை வந்து அவமரியாதை பேசணும், மரியாதை இல்லாம நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பணி செய்ய முடியாத அளவுக்கு எங்களுடைய சட்ட போராட்டம் இருக்கும், மக்கள் போராட்டம் இருக்குன்னு சொல்லி இந்த தங்கப்பழம் லா காலேஜில ஏகப்பட்ட பிரச்சனை சொல்லி போன் வந்துட்டு இருக்கு. இந்த தங்கப்பழம் அவர்களுடைய தங்கப்பழத்தால அவர்களால முக்குலத்தோர் சமுதாயம் நிறைய பாதிக்கப்படுதுன்னு சொல்லி நிறைய பேர் என்ன புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நானும் ஒரு தொழிலதிபர், ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காரு, அவரை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. தேவமாரி யார் பழப்பையும் கெடுத்தது இல்லை. தேவமாரி எல்லாத்தையும் வாழ வச்சு தான் பழக்கம். தேவமாரி தான் இந்த நாட்டுல வந்து இங்க கோவிலை கட்டுறது, குளத்தை கட்டி வெட்டுறது, இந்த நாட்டுக்கு தண்ணி கொடுத்தது, இந்த நாட்டோட அரசு கட்டடம் எல்லாமே தேவமாரி உள்ளது. நாங்க இனமா கொடுத்தது, நாங்க இனமா கொடுத்ததுதான் எல்லாமே. கலெக்டர் அலுவலகத்துல இருந்து எஸ்பி அலுவலகமா இருக்கட்டும், இந்த மண்ணே எங்க மண்ணுதான். புரியுதா உங்களுக்கு? இந்த நாடு அடிமையா கிடக்கும் பொழுது இந்த அடிமை விலங்கு மீட்டது நம்ம, புரியுதா? ஆனா எங்களை ஒழிச்சுக்கிட்டு நாங்க தொழில் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் நினைக்காங்க. அதுல திரு தங்கப்பழம் அவர்கள் வந்து அவர் மீது நிறைய புகார் வந்துட்டே இருக்கு. இப்ப கூட காலத்துல ஏதோ ஒரு முக்கியத்துவ பசங்க, தேவமார் பசங்க 4 பேரு படிக்க கூடாது. அது எப்படின்னா அந்த தேவமாரும் தெரிஞ்ச உடனே அந்த பசங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்களை அடிச்சாங்க. ஏன்னா உண்மைத்தன்மை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அதுல தலையிடணும், யாரையும் அவதூறு மறுக்க கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். திரு தங்கப்பழம் அவர்கள் வந்து அப்படி ஒரு அந்த பக்கத்துல ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு, முக்குலத்தோர் எல்லா சாதியும் சேர்ந்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க ஆட்டோ ஸ்டாண்டு, அந்த ஆட்டோ ஸ்டாண்டுல இடைஞ்சல், அந்த ஆட்டோ ஸ்டாண்டுல பிழைப்பு நடத்த விடாம முன்னாடி கடையை போட்டுக்கிட்டு அந்த ஆட்டோ ஸ்டாண்டை கைப்பற்றதுக்காட்டி ஒரு சில டீம்கள் வந்து முக்கிய டீம்ல சேர்ந்து செயல்பட்டாங்க. அதையும் தடுத்து நிப்பாட்டிருக்கோம். இது போன்று தொடர்ந்து ஒரு ஏரியால எவ்வளவு பிரச்சனை பாருங்க. தமிழ்நாட்டுல 2 கோடி தேவமார், 2.5 கோடி தேவமார் இருக்குமே, ஒரு ஏரியா ஒரு குறுகிய வட்டத்துல தேவமாருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்ப நாம அந்த ஏரியாக்குள்ளதான் படைத்தளபதிகளை உருவாக்கணும். நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கணும், நீங்க எல்லாம் உருவாகணும். நீங்க ஏன் இந்த பொறுப்பாளர்கள் வந்து ஒரு பையன் என்னையுமே மட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. எஸ்ஐ ராஜாவா நீங்க மாறணும். ஒவ்வொருத்தரும் நீங்க எஸ்ஐ ராஜாவா மாறணும். புரியுதா? யாரை கண்டிப்பா பயப்படக்கூடாது. யாரு கண்டிப்பா உங்களை வந்து யாரும் வந்து அடக்கலாம் முடியாது. நீங்க காவல்துறை வந்து நீங்க தப்பு பண்ணாம உங்களை வந்து உங்களை சட்டை பிடிக்க இருக்கவோ உங்களை ரிமாண்ட் பண்ணவோ போய் பேசவோ இது பண்ண விட மாட்டேன். இது வரைக்கும் எப்படியோ போயிட்டு நாம உருவானதுக்கு விடல.
அதனால நீங்க யாரும் வேண்டாம், மேடையில பேசிட்டு போறவங்க கிடையாது. இது உங்களுக்கு அதனால இந்த சமுதாயத்துக்கு ஒண்ணு நான் விட மாட்டேன். அதனால உங்க பாட்டுல துணிஞ்சுக்கங்க. நாம நம்மளுடைய இது மது அருந்திட்டு ஒரு ரெண்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மது அருந்திட்டு ஒரு காவல்துறை பேசக்கூடாது. நாம யார்ட்டையுமே கண்ணிய குறைவா பேசக்கூடாது. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. புரியுதா? பிற சாதியை இழிவா பேசக்கூடாது. அது முதல் மெயின். நம்ம தேவமா தான் எல்லாத்தையும் காப்பாத்தான் நம்மளை கடவுள் படைச்சிருக்கான். நாம தான் எல்லா சமயத்தையும் காப்பாத்தணும். அவன் நம்மளை எதுனாலும் பேசட்டும், என்னவாலும் பேசட்டும், நம்ம மாத்திக்கலாம். தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வர தண்டியும் நீங்க யாருமே கோபப்படக்கூடாது. அதை மட்டும் நான் சொல்றேன். அரசாங்கம் உங்களை நெருக்கடி பண்ணா, காவல்துறை நெருக்கடி பண்ணுச்சுன்னா சொல்லுங்க, நம்ம அதை தீர்த்து வைக்கிறோம். மாற்றுக்கிறது கிடையாது. தென்காசி மாவட்டத்துல எங்க சமூகத்தை சேர்ந்த தொழில் பண்றவங்களை கெடுக்கிற மாதிரி யார் செயல்பட்டாலும் அவங்க தொழில் பண்ணாத அளவுக்கு எங்களுடைய போராட்டம் இருக்கும். இனி அப்படித்தான் நடக்கும். நாங்க பாட்டு எங்க பாட்டுல எங்க தொழிலை பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். இல்ல நாங்க விட மாட்டோம், தேவமாரி தொழில் பண்ண கூடாதுன்னு சொல்லி நீங்க ஏதாவது ஊடுருவி ஒரு வேலையை பார்த்தீங்கன்னு எங்களுடைய போராட்டம் நீங்களாவது கமுக்கமா பாப்பீங்க. நாங்க பப்ளிக்கா பார்ப்போம், பப்ளிக்கா போராடுவோம். புரியுதா உங்களுக்கு? அதனால எல்லாத்துக்கும் இதை ஒரு எச்சரிக்கையாவே நான் பதிவு பண்றேன். தென்காசி மாவட்டத்துல ஏகப்பட்ட புகார் வருது, இந்த சமுதாய பிள்ளைங்க கூட அந்த சமுதாயத்தை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த வாசுதேவநல்லூர் தொகுதி வந்து தேவமார் தொகுதி, புரியுதா? தேவமார் தான் அதிகம் இருக்கும். நம்ம இதை ரிசர்வ் தொகுதி ஆக்கி வச்சிருக்காங்க. அது எப்படி தென்காசி மாவட்டத்துல 2 தொகுதியை வந்து ரிசர்வ் தொகுதி ஆக்கி வச்சிருக்காங்க? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல. அதுவும் தேவமார் எங்கெல்லாம் 1 லட்சம் 2 லட்சம் இருக்கோமோ அது கூட ரிசர்வ் தொகுதி, சுதந்திர வாங்க நாட்கள் இருக்கும். இதெல்லாம் தடுக்கணும், இதெல்லாம் ஒடுக்கணும்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். இதை உங்களுக்கு எல்லாம் ஒற்றுமையா இருக்கு. உங்களுக்காண்டி எந்த நேரமும் இந்த வாசுதேவன் மட்டும் இல்ல, உங்களுக்கு இந்த வாசுதேவன் மண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல 8 லட்சம் தேவமார் வருவாங்க அப்படின்னு நினைங்க. உங்களுக்கு அவ்வளவு வரையும் சேர்த்து வச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க தேவமார் அப்புறம் ஒன்றிணைச்சு வச்சிருக்கேன். அதுதான் நாங்க செஞ்ச சாதனை. தைரியமா இருக்கு, நல்லா தைரியமா எதிர்கொள்ளுங்க. யாரையா இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க. ஒரு புதுசா வந்த பொறுப்பாளர்கள் சொல்றேன், அதை நீங்க தெளிவா கேட்டுக்கோங்க. நம்ம கட்சிக்கு வந்த பொறுப்பாளர்கள் கூடிய நான் சின்ன வயசுல சாதி சாதி அலைய பொழுது இந்த வீட்டுல உள்ள பொருட்கள்லாம் கம்மல், கொலுசு, என்னென்ன இதெல்லாம் தூக்கி கொண்டு வித்து போடுவேன். சாதி சாதிட்டு வித்துட்டு வாழ்ப்பு அடிப்பேன் அப்படின்னு தேவத்தை கொடுவேன். ஒரு தலைவன் பின்னாடி போறோம்னா அவன் தலைவன் வாரான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க பானையெல்லாம் கூட அளவு வச்சிருக்கேன். அந்த நிலைமை யாரும் செஞ்சிடக்கூடாது. நீங்க எங்க 500 ரூபாய்க்கு நீங்க வேலைக்கு போய்க்கிட்டீங்கன்னா, நம்ம இயக்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா கூட 200 ரூபாய்க்கு வேலைக்கு போங்க, புரியுதுங்களா? அந்த 500 ரூபாய் வீட்டுக்கு கொடுக்குற காசுல குறைஞ்சிடக்கூடாது. நீங்க நான் வரும்பொழுது எனக்கு பேனர் அடிக்கலையே, எனக்கு மாலை போடலையே, எனக்கு சால்வை போடல, நான் ஒரு காலம் நினைக்க மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? கடனை வாங்கி நீங்க ஒரு விஷயம் செஞ்சு குடும்பம் ரோட்டுக்கு வந்துடக்கூடாது, புரியுதா? குடும்பம் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம வெள்ளை சட்டை கொடுத்து ரோட்ல இருந்து சமுதாய பணி பார்க்க முடியும். அதனால குடும்பம் ஃபர்ஸ்ட் முக்கியம். ரெண்டாவது உண்மையில என்னன்னா நம்ம சாதி முக்கியம். அதுல எந்த ஒரு மாற்று கிடையாது. குடும்பத்தை இளைஞர்கள் நல்லபடியா பாருங்க. மது அருந்துற பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா எல்லாரும் விட்டுறணும். நம்ம இயக்கத்தோட கொள்கையே அதுதான். அதனால எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம, அரசாங்கத்துக்கு எந்த ஒரு நெருக்கடி இல்லாம நீங்க பயணம் பண்ணுங்க. வேற யாராவது உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா வச்சா நான் வாரேன், அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நம்ம கட்சி வரும். உங்களுக்குன்னு நல்ல நல்ல பொறுப்பாளர்களை போட்டிருக்கோம். இந்த டிஸ்ட்ரிக்ட்ல, தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல போராளிகளை உங்களுக்கு பொறுப்பாளர்களா போட்டிருக்கோம். உங்களுக்காண்டி எதையும் செய்ய தயாரா இருக்காங்க எல்லாம். அவங்களெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்படிதான் உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. நாங்க கடல் கடந்து 23 மாவட்டத்துல நம்ம கட்சி இருக்கு. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் 23 மாவட்டத்துல இப்ப இருக்கு. நான் 23 மாவட்டத்தையும் போய் நான் பேசணும். 23 மாவட்டத்தை போனதுனால உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மிக முக்கியமான போராளிகளை பொறுப்பாளர்களா நான் அறிவிச்சிருக்கேன். இவங்களெல்லாம் நீங்க பயன்படுத்தணும். மிகப்பெரிய ஒற்றுமையை நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம். அதனால வருகின்ற காலத்துல தேர்தல் செய்தி வருது. அதனால இளைஞர்கள் யாரும் பெரிய லெவல்ல, அதாவது எப்படின்னா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு எல்லாரும் செயல்படுங்க. தேவர் ஜெயந்திக்கு போற இளைஞர்கள் அத்தனை பேரும் சொல்றேன், மது அருந்திட்டு யாரும் போகக்கூடாது. பிற சாதிக்கு போய் எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாது. வாகனத்தை திறந்து எடுத்துக்கிட்டு கட்டக்கூடாது. இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணா நம்ம சமூகத்தை ஒரு இழிவா எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இல்லாம போயிடும். உங்களுக்கு இதெல்லாம் இளைஞர்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்க எல்லாத்தையும் சந்தித்ததுல மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்கேன்னு சொல்லி நான் நினைச்சேன், இவன் என்னத்தடா இவன் வந்து செய்ய போறான், சரி எதை செய்ய பார்ப்பேன் அப்படின்னு தான் வந்தேன். மிக அருமையான முறையில எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்காங்க தம்பி. பிஸ்தா முருகன், வல்லரசு, இந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நான் மனதார பாராட்டுறேன். என்னைக்கு உங்களுக்கு கூட பிறந்தவனா உங்களுக்கு பிள்ளையா நான் இருப்பேன், நான் மாட்டுக்கிட்டே கிடையாது. உங்களுக்காண்டி என்னோட கடைசி உயிர் மூச்சு இருந்த வரைக்கும் உங்களுக்காக நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்காக நான் போராடிட்டு இருப்பேன். எவன் என்னைய பத்தி விமர்சனம் பண்ணாலும் சரி, என்கிட்ட மோத முடியாம, எனக்கு ஈக்குவலா பணி செய்ய முடியாம ஒரு சில உள்ளுரிமைகள் என்னை பத்தி அவதூறு பரப்பிட்டே இருப்பான். அதெல்லாம் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் தூக்கி எறிஞ்சு கொண்டு போயிட்டே இருப்பாரு. அவருடைய ஆட்சியில தான் நான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கேன். அதனால எங்க ஐயா முத்துராமலிங்கோட ஆட்சி இந்த ஊர் மக்களுக்கும் உங்களுக்கும் எப்போதும் இருக்கும். ஒற்றுமையோடு இருங்க. ஒற்றுமை தான் நம்மளை காப்பாற்றும். பெண் பிள்ளைகளை பத்திரமா வீட்டுல எல்லாம் சொல்லி வளைங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. பொட்டை பிள்ளைகளுக்கு சாதியை சொல்லி கொடுத்து வளைங்க. இதெல்லாம் இப்படி கட்டமைப்போட இருந்தா மட்டும்தான் நம்ம சமூகத்தை காப்பாற்ற முடியும். வரலாறு மறந்துடாதீங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சொல்லியிருக்கேன், பிள்ளைகளுக்கு பூரா பட்டத்தை சொல்லி சொல்லி கூப்பிடுங்க. என்ன பட்டத்தை சொல்லி சொல்லி கூப்பிடுங்க. கருப்பசாமினா கருப்பசாமி பாண்டியன் கூப்பிடுங்க. இல்ல முத்தையானா முத்தையா தேவர்னு சொல்லி கூப்பிடுங்க. இப்படி தேவர் பாண்டிங்கிறத பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அதனால வரலாறு அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால சொல்லுதேன், இன்னைக்கு ஒவ்வொரு கோயில்களையும் குளங்களையும் கட்டுறது நம்ம. இந்த வரலாறை திருப்பிட்டாங்கன்னு வைங்களேன், நாங்களும் அந்த கோயிலை கட்டணும். இது அவங்களுக்கு. அதனால சொல்றேன், எல்லாரும் மிகவும் ஒற்றுமையோட இருங்க. வரலாறை விட்டுறக்கூடாது. இந்த ஒற்றுமை தான். நீங்க ஒற்றுமையா இருந்துட்டீங்கன்னா உங்களை வச்சு தமிழ்நாட்டுல நான் எந்த நாளும் நான் செஞ்சு நம்ம சமுதாய மக்களுடைய பாதுகாப்பை நான் உறுதி பண்ணிக்கிறேன்னு சொல்லி உங்களை சந்திச்சதுல, உங்களுடைய பேசுறதுல, என்னை நீங்க வரவேற்றதுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.
வடக்கு மாவட்ட தலைவர் வல்லரசு கீழப்பழுவூர்.